அனைவருக்கும் வணக்கம். எனக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னா, மார்ச் மாதம் 3ஆம் தேதிக்கு பிறகு கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, என்னென்ன விஷயங்களில் என்னென்ன மாற்றங்கள் உருவாக போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக கிரகங்களினுடைய அமைப்பை பொறுத்து தாங்க 12 ராசிக்காரர்களினுடைய பலாபலன்கள் ஜோதிட ரீதியாக கணிக்கப்படுது. அந்த வகையில் மார்ச் மாதத்தில் நிகழக்கூடிய கிரக மாற்றத்தின் காரணமாக மார்ச் மாதம் 3ஆம் தேதிக்கு பிறகு கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் தங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த ஒரு காலமாக அமையப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா, மாணவர்கள் சோம்பேறித்தனத்தை விட்டு விட்டு பாடங்களை நன்கு படிப்பது வெற்றிக்கு வழிவகுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் சிறிது நிம்மதி குறைவும் ஏற்படும். சுற்றத்தினர் வருகை இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே சிறிது பிணக்கு வரலாம். பிள்ளைகள் மூலமாக மனமகிழ்ச்சி ஏற்படும். குடும்ப வருமானம் அதிகரிக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி குவிப்பீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் இல்லை எடுத்த முடிவை செயல்படுத்துவதற்கு முன்பாகவும் ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த ஒரு காரியத்திலையும் அவசர முடிவு எடுக்க தூண்டலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய அவசர முடிவின் காரணமாக தேவையில்லாத அவமானத்தில் சிக்குவதற்கான வாய்ப்பும் ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியதும் அவசியமான ஒன்று. அதே போல வீண் வாக்குவாதங்களால் பகையை வளர்த்து கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. அரசியல்வாதிகளுக்கு வீண் அலைச்சலுக்கு பிறகே எந்த ஒரு காரியமும் நடந்து முடியுங்க. வேலை தொடர்பாக அலைய வேண்டியும் இருக்கலாம். வர வேண்டிய பாக்கிகள் சற்று கால தாமதமாக வந்து சேரவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப கடுமையாக முயற்சி செய்தால் மட்டுமே காரியங்களில் வெற்றி கிடைக்க பெறுவீங்க. அதே சமயம் திடீர் செலவுகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு மருத்துவ செலவு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலர் வீட்டை விட்டு வெளியில் தங்கவும் நேரிடலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருங்க.
தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது நிதானமாக தாங்க இருக்கும். கடன் விவகாரங்களில் சற்று கவனமாக இருப்பதும் அவசியமாகிறது. தொழில் தொடர்பான காரியங்கள் தாமதமாக தாங்க நடக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பயந்து வேலை செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். உங்களுடைய உழைப்பு சற்று அதிகரிக்கவும் செய்யும். உங்களுடைய உழைப்பிற்கான அங்கீகாரம் இந்த காலகட்டத்தில் இல்லாமலும் போகலாம். குடும்பத்தில் உறவினருடன் கருத்து வேறுபாடும் உண்டாகும். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை சற்று கவனமாக பார்த்து கொள்வதும் நல்லது. சொத்து விவகாரங்களில் கவனமாக இருக்க பாருங்க. கணவன் மனைவிக்கிடையில இருந்த இடைவெளி கொஞ்சம் குறையவும் ஆரம்பிக்கும். பிள்ளைகள் நலன்லையும் கவனத்தை செலுத்துவீங்க. உறவினர்கள் நண்பர்களிடத்துல கருத்து வேறுபாடுகளும் உருவாகலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத செலவினங்கள் உண்டாகும். எதிர்பார்த்த காரிய வெற்றியும் கிடைக்கப்பெறுவீங்க. அதே போல சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடுகளும் நடைபெற வாய்ப்புகள் இருக்கு. திடீர் செலவுகள் அவ்வப்போது ஏற்பட்டு வாட்டி வதைக்க செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி வெளிவட்டார பழக்க வழக்கங்களை குறைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆயுதம், நெருப்பு இவற்றை கையாளும் போதும் வாகனங்களில் செல்லும் போதும் சற்று கவனமாகவே இருக்க பாருங்க. எந்த காரியத்திலையுமே அவசர முடிவு எடுக்காம இருக்கிறதும் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. திட்டமிட்டபடி காரியங்களை செய்து முடிச்சிடுவீங்க. பணவரத்து தாமதப்பட்டாலும் கையில் இருப்பு இருக்குங்க. முக்கியமான பணிகள் தாமதமாகத்தான் நடக்கும். மாணவர்கள் கல்விக்கான பணிகளில் தாமதம் உண்டாகும். உழைப்பு சற்று அதிகரித்து காணக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பேச்சை கட்டுப்படுத்தி கொள்வது நன்மையை தரும். எதை பேசினாலும் வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய வாழ்க்கைக்கும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படுங்க. ஒரு சிலருக்கு சிற்றின்ப செலவுகள் அதிகரிக்கவும் செய்யலாம். பண வரத்து திருப்தி தர வகையில் இருந்தாலும் வீண்பழி சுமக்கவும் நேரிடலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. தொழில் வியாபாரம் மெத்தனமாக இருக்குங்க. பழைய பாக்கிகள் வசூலாகிறது ஓரளவுக்கு ஆறுதல் தரக்கூடிய வகையில் இருக்க பெறலாம். அதே மாதிரி வியாபாரம் தொடர்பான விஷயங்கள்லையோ காரியங்கள்லையோ கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியும் இருக்கலாம். அலுவலகத்தில் யாரை பற்றியும் புறம் கூறாமல் இருக்கிறது நன்மையை தருங்க. உங்களுடைய பொருட்களை கவனமாக வைத்து கொள்வதும் அவசியமாகிறது. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் நன்மையை தரக்கூடிய வகையில் அமையப்பெறும். பிள்ளைகளை தட்டி கொடுத்து எதையும் செய்ய சொல்வது ரொம்ப நல்லது. உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பில்லாமலும் போகலாம். பெண்களுக்கு பணவரத்து ஓரளவுக்கு திருப்தி தர வகையில் வந்து சேரவும் வாய்ப்பு இருக்கு. வீண் பேச்சை குறைப்பது நன்மையை தருங்க. அதே மாதிரி செலவுக்கு ஏற்றவாறு வருமானம் இருக்காது. கைக்கு வர வேண்டிய பணம் சரியான நேரத்தில் வந்து சேர வாய்ப்பும் இல்லை. அதே மாதிரி யாரை நம்பியும் இந்த காலகட்டத்தில் பணம் கொடுக்காதீங்க.
ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உஷாராக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. தொழிலையும் சரி முதலீட்டில் கவனமாக இருக்க பாருங்க. அலுவலகத்தில் உங்களுடைய வேலைகளை நீங்க தான் பொறுப்பாக கவனிக்கணும். உங்களுடைய பொறுப்புகளை அடுத்தவர்களை நம்பி ஒப்படைக்காதீங்க. உங்கள் மீது பொறாமை குணம் கொண்டவங்க உங்களை பழிவாங்க. இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்ளுங்க. புதிய எதிரிகளை உருவாக்கி கொள்ள வேண்டாம். அடுத்தவர்களிடம் அனுசரணையாக பேச பாருங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா உயர் பதவியில இருக்கிறவங்க உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களை பகைத்து கொள்ள வேண்டாங்க. மரியாதை இல்லாமலும் யாரையும் நடத்தக்கூடாது. அது உங்களுக்கு மற்றொரு புறம் பிரச்சனையையும் பகைமையையும் ஏற்படுத்திவிடும். அதே மாதிரி கொஞ்சம் ரொம்பவும் இரக்க குணத்தோடு நடந்து கொள்ள முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு முன் கோபம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால கோபத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. எரிச்சலாக இருக்கும். வேலையிலையும் சரி, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாலையும் சரி, இல்லை வேலையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளாலையும் சரி கொஞ்சம் எரிச்சல் வரத்தாங்க செய்யும். அதனால மனதை எப்பொழுதுமே சாந்தமாகவும் அமைதியாகவும் வைத்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உடற்பயிற்சி, தியானத்தை மேற்கொள்ளுங்க. தினமும் காலையில் வேலைக்கு போவதற்கு முன்பாக ஏதாவது ஒரு கோவிலுக்கு சென்று இறைவனை தரிசனம் செய்துட்டு நீங்கள் வேலைக்கு செல்வது நன்மையை பயக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அடுத்தவர்கள் உங்களுக்கு தீங்கு நினைத்தாலும் நீங்கள் அவர்களுக்கு நன்மையை மட்டுமே செய்வீங்க. எதிரிகள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. அதே மாதிரி பிரிந்து போன கணவன் மனைவி உறவு, உடன் பிறந்தவர்களினுடைய உறவு எல்லாமே ஒன்று சேரக்கூடிய வகையில் இக்காலம் அமைய பெறலாம். வேலையிலையும் சரி, வியாபாரத்திலையும் சரி, விட்டு போன நல்லது மீண்டும் உங்கள் கைக்கு வந்து சேரவும் ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்துல சற்று மேம்பாடு இருக்குங்க. இரவுல நிம்மதியான தூக்கம் இல்லாம தவித்தவர்களுக்கு இறை நாமத்தையும் தினமும் இறைவன் ஆலயங்களுக்கு சென்று இறைவனை தரிசித்து வந்தீங்க அப்படின்னா அன்றைய நாள் நிம்மதியான தூக்கமும் உங்களுக்கு இருக்க வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கிறது. அதே சமயம் கொஞ்சம் சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிங்க. நினைச்சதை விட வேலையை நல்லபடியாக நடந்து முடிய கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கலாம். இது நாள் வரைக்கும் குடும்பத்துல இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் ஒரு முடிவுக்கு வர வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி தீராத குழப்பங்கள் அனைத்துமே தீரணும் அப்படின்னா கொஞ்சம் நீங்க நிதானத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா கோர்ட்டு கேஸு வழக்குகள் இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக அமைய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்க. அதே சமயம் உடல் அசதி, மன சோர்வு போன்றவை உருவாகலாம். இருப்பினும் கொஞ்சம் கவனமாகவும் செயல்பட பாருங்க.
இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு வாழ்க்கையில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சிலருக்கு அமையப்பெறுகிறதுங்க. எத்தனை நாள் தான் இது போல் கஷ்டத்திலேயே வாழறது அப்படின்னு ஏங்கி கொண்டிருந்தவர்களுக்கு திடீரென அதிர்ஷ்டமும் வரவும் வாய்ப்புகள் இருக்குது. திடீரென பணம் காசு வரும். திடீரென கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுடைய பக்கம் சாதகமாகவும் அமையும். அப்படி ஒரு சூப்பரான வாய்ப்பு உங்களுக்காக எதிர்காலத்தில் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சந்தோஷமாக இனி வரக்கூடிய காலங்களில் இருக்க போகிறீங்க அப்படின்னாலும் சில பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று. இருந்தாலும் எக்காரணத்தை கொண்டும் முயற்சிகளை மட்டும் கைவிடாதீங்க. அனைத்துமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்குங்க.